ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், நம்ம திருக்குறள் சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு அதிகாரமா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பதிமூன்றாவது அதிகாரமான நடுநிலைமை. நடுநிலை அப்படின்னா என்ன? அதாவது மோதல் ஏற்படும் போது அதுல ஒரு பக்கம் மட்டும் சாயாம ரெண்டு பக்கத்துல இருக்க நியாயத்தையும் அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கிறதா நடுநிலைமை. இந்த நடுநிலைமையை பத்தி நம்ம வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் குறள், தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப்பெறின். இங்க தகுதி அப்படின்னு அவங்க சொல்றது நடுநிலைமை. நடுநிலைமை அப்படிங்கிறது அப்படிங்கிற அறம் நன்மை. எப்போ அது நன்மையாகுமா? பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப்பெறின். பகுதியால் பார்ப்பட்டு ஒழுகப்பெறின் அப்படின்னா இப்ப நம்மளோட லைஃப்ல நண்பர்கள் இருப்பாங்க, பகைவர்கள் இருப்பாங்க, இந்த ரெண்டுமே இல்லாத கேட்டகிரியும் இருப்பாங்க. அவங்க நண்பராகவும் இருக்க மாட்டாங்க, பகைவராகவும் இருக்க மாட்டாங்க, யாரோ ஒருத்தவங்களா இருப்பாங்க. சோ இந்த மாதிரி நண்பர், அதுக்கப்புறம் பகைவர், அப்புறம் நொதுமல்னு சொல்லுவாங்க. நொதுமல்னா அவங்க நண்பரும் கிடையாது, பகைவரும் கிடையாது. இந்த மாதிரி இருக்கிற அந்த பகுதி தோறும் நம்மளோட நடுநிலைமை அப்படிங்கிற அந்த தன்மையை விடாது ஒழுக பெறின். அப்ப நம்மளோட தன்மையில இருந்து நம்ம ஒழுகாம இருந்தோம் அப்படின்னா, ஒழுகாமன்னா என்னது, மாறாம அதே தன்மையில இருந்தோம் அப்படின்னா, அது நண்பர்களா இருந்தாலும் சரி, பகைவர்களாக இருந்தாலும் சரி, நொதுமலாக இருந்தாலும் சரி, இப்படி எந்த பகுதியை நம்ம எடுத்துக்கிட்டாலும் அவங்க கிட்ட நம்மளோட அந்த முறைமையை, நம்மளோட தன்மையை விட்டு ஒழுகாமல் இருந்தோம் அப்படின்னா நடுநிலைமை அப்படிங்கிற அரண் நன்மையாகும் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? இந்த மாதிரி எந்த சிச்சுவேஷனா இருந்தாலும் நம்மளோட நடுநிலைமை அப்படிங்கிறதுல தவறாம ஆஹ் கரெக்டான நியாயத்தை எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதான் முதல் குறள்ல சொல்றாரு. தகுதி என ஒன்று நன்றே, நடுநிலைமை அப்படிங்கிற அறம் நன்மை. எப்போ? பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறின். நம்மளோட பகுதியான நண்பர்கள், பகைவர்கள், பொதுமல் அப்படிங்கிற அந்த பகுதி தோறும் தன் முறைமையை விடாத ஒழுக பெறின் நடுநிலைமை அப்படிங்கிற அறம் நன்மையாகும். தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறின். இரண்டாவது குறள், செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கே ஏமா புடைத்த. நடுநிலைமையா இருக்கவங்களோட செல்வம் அப்படிங்கிறது என்னைக்குமே அழியாது. அது மட்டும் இல்லாம அந்த செல்வம் அப்படிங்கிறது அவனோட வழியில் வர எல்லாருக்குமே என்னது, பயன்படும், அதாவது நன்மையை தரும் அப்படின்னு சொல்றாரு. செப்பம், இதுல செப்பம் அப்படின்னா என்னது, நடுநிலைமை அப்படின்னு அர்த்தம். செப்பம் உடையவன் ஆக்கம், ஆக்கம்னா செல்வம். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி, சிதைவின்றினா அழியாமல், நடுநிலைமையா இருக்கவங்க கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் அப்படிங்கிறது அழிவில்லாமல் என்ன பண்ணுமா, எச்சத்திற்கே, எச்சத்திற்கேனா என்னது, வழியில் உள்ளவருக்கு ஏமாப்பு, ஏமாப்புனா பாதுகாப்பு அப்படிங்கிற மீனிங் வரும். இங்க நன்மை அப்படின்னு அர்த்தம். ஏமாப்பு அப்படின்னா என்னது, உறுதியான நன்மையை தரும்.
இப்போ நடுநிலைமையா இருக்கவங்களோட செல்வம் அப்படிங்கிறது என்னைக்குமே அழியாது. அது அவங்களுக்கு மட்டும் இல்லாம அவங்க வழியில் வர எல்லாருக்கும் அது நன்மையை தரும். செப்பம் உடையவன் நாக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கே ஏமா புடைத்து. மூன்றாவது குறள், நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். ஆஹ் நமக்கு ஆஹ் வரக்கூடிய அந்த பொருள் அப்படிங்கிறது தீயை தராம நன்மையே தந்ததா இருந்தாலும் அது நடுநிலைமை தவறி வந்துச்சு அப்படின்னா அந்த ஆக்கத்தை, அந்த செல்வத்தை நம்ம உடனே கைவிடணும், அதை வேண்டான்னு சொல்லிடணும் அப்படிங்கிறாரு. இப்போ யாரோ ஒருத்தங்க நம்ம கிட்ட வந்து ஒரு பொருளை தராங்க அப்படின்னா அந்த பொருளால நமக்கு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணணுமா, அந்த பொருள் அப்படிங்கிறது நடுநிலைமை தவறி வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம ஏத்துக்க கூடாது அப்படிங்கறதான் சொல்றாரு. நன்றே தரினும் நல்லதே தந்தாலும் நடுவிகந்தாம் அப்படின்னா நடுநிலையை தவறி கிடைத்த அந்த ஆக்கம் அப்படிங்கிறது என்னது, செல்வம். நடுநிலைமை தவறி உண்டாகும் அந்த ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல் அப்படின்னா அப்பொழுதே கைவிட வேண்டும், அது வேண்டான்னு சொல்லிடணும் அப்படின்னு சொல்றாரு. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நான்காவது குறள், தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். இப்போ தக்கார் அப்படின்னா யாரு? நடுநிலைமை உடையவரை தான் தக்கார் அப்படின்னு சொல்றாங்க. தகவிலர் அப்படிங்கிறது நடுநிலைமை இல்லாதவர். இப்ப நடுநிலைமையா இருக்காரா நடுநிலையா இல்லாதவரா அப்படிங்கிறத எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பழியும் புகழும் அப்படின்னா. இப்ப நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்ம கிட்ட மிச்சம் இருக்கிறது என்னது? அந்த பழியும் புகழும் தான். இப்போ ஒருத்தங்க இறந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் பழிச்சு பேசுறாங்க அப்படின்னா அவர் வந்து நடுநிலைமை இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். புகழ்ந்து பேசுறாங்க அப்படின்னா அவர் நடுநிலைமையா இருந்திருக்காரு அப்படின்னு அர்த்தம். அப்போ அவர் நடுநிலைமை நடுநிலைமையா இருக்கிறவரா இல்லாதவரா அப்படிங்கிறது அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த எஞ்சி இருக்கக்கூடிய பழியும் புகழும் தான் முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்றாரு. தக்கார் தகவிலார். தக்கார்னா நடுநிலைமை உடையவர், தகவிலார் அப்படின்னா நடுநிலைமை இல்லாதவர். அதை எப்படி முடிவு பண்ணுவாங்களாம்? அவரவர் எச்சத்தார் காணப்படும். எச்சம்னா என்னது? இறந்ததுக்கு அப்புறம் எஞ்சி இருக்கக்கூடிய அந்த புகழும் பழியும், அதை வச்சுதான் அவங்க தக்காரா தகவிலாரா அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். ஐந்தாவது குறள், கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோருக்கணி. நம்மளோட லைஃப்ல ஒவ்வொரு டைம்ல ஒவ்வொரு மாதிரி இருப்போம். இப்போ இன்னைக்கு நமக்கு செல்வ செழிப்போட இருக்கலாம், நாளைக்கு வறுமையா இருக்கலாம். இல்ல இன்னைக்கு நம்ம வறுமையா இருக்கிற இந்த நிலைமையில இருந்து மீண்டு நாளைக்கு செல்வ செழிப்பா இருக்கலாம். இப்படி நடக்கிறது அப்படிங்கிறது வாழ்க்கையில எல்லாருக்கும் நடக்கக்கூடியதுதான்.
ஆஹ் அதனால நம்ம என்ன பண்ணணுமா, எப்பவுமே நம்ம மனசளவுல நடுநிலைமையில இருந்து தவறாம இருக்கணும். அதுதான் சான்றோருக்கு அழகு அப்படின்னு சொல்றாரு. இப்ப நமக்கு நிறைய பொருள் கிடைக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம நடுநிலைமையில இருந்து தவறக்கூடாது. தவறி ஒரு தீர்ப்பை சொல்லிடக்கூடாது. அது இன்னைக்கு வேணா நமக்கு பொருள் ஈட்டுற மாதிரி இருக்கலாம். ஆனா நாளைக்கு அந்த பொருள் அழிஞ்சி நம்ம வறுமைக்கு தள்ளப்படலாம். அதனால அவர் என்ன சொல்றாரு, எப்பவுமே நடுநிலைமையில இருந்து தவறாம இருக்கணும். இங்க கேடும் பெருக்கமும், கேடும் அப்படின்னா என்னது, பொருளை தான் அவர் சொல்றாரு. கேடும் பெருக்கமும். பொருள் கேடு அப்படின்னா என்னது, வறுமை. பெருக்கம் அப்படின்னா ஆக்கம், செல்வ செழிப்பா இருக்கிறது. இப்படி இருக்கிறது அப்படிங்கிறது வாழ்க்கையில எப்போதுமே நடக்கிறதா, இப்படி ஒண்ணு இல்லாதவை அல்ல, எப்போதுமே நடக்கிறதுதான். நெஞ்சத்து அவங்க மனதார கோடாமை, கோடாமை அப்படின்னா அது நடுநிலைமை தவறாமல் இருப்பதுதான் சான்றோருக்கு அணி. அணினா அழகு, சான்றோருக்கு அழகு. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோருக்கு அணி. ஆறாவது குறள், கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவரியி அல்ல செய்யின். இப்ப நம்ம நடுமல நடுநிலைமையிலிருந்து தவறி ஒரு தவறு செய்தோம் அப்படின்னா அப்ப நம்ம மனசால யோசிச்சு பார்க்கணும், இதனால நம்ம கட்டாயம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு கேடு வரும் அப்படிங்கிறத நம்ம எப்பவுமே மனசுல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கெடுவல்யான் என்பது அறிக. கெடுவல்யான் அப்படின்னா இது நம்ம ரிவர்ஸ்ல இருந்து படிச்சாதான் கரெக்டா இருக்கும். நெஞ்சம் ந நடுவரி அல்ல செய்யின், தன் நெஞ்சம் நடுவரி அல்ல செய்யின் அப்படின்னா அவன் மனதால நடுவரி அப்படின்னா நடு நடுநிலைமையிலிருந்து விலகி தவறு செஞ்சான் அப்படின்னா என்ன ஆகுமா, கெடுவல்யான், இதனால நம்ம கெட்டு போயிருவோம், கெடுவோம் அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணணுமா, என்பது அறிக அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்வானாக அப்படின்னு சொல்றாரு. சோ ஒவ்வொரு டைமும் நம்ம நடுநிலைமையில இருந்து தவறி தவறு செய்யும் போது நம்ம மனசுல இதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். கட்டாயமா இதுக்கான பின்விளைவு நமக்கு வரும், அதாவது இதுக்கான கெடுதல் கேடு அப்படிங்கிறது நமக்கு கட்டாயம் வரும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அப்படிங்கிறத வள்ளுவர் ஆறாவது குறள்ல குறிப்பிடுறாரு. கெடுவல்யான் என்பது அறிக, தான் இதனால் கெடுவேன் என்பதை அறிந்து கொள்க. எப்போ, நெஞ்சம் நெடுவரி அல்ல செய்ய, நம்மளோட நெஞ்சமானது நடுநிலையிலிருந்து விலகி தவறு செய்யும் போது. கெடுவல்யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவரி அல்ல செய்யின். ஏழாவது குறள், கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. ஏழாவது குறள்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, நடுநிலைமையில நின்று அறநெறியில நினைத்தி வாழ்வெளிகள் அடைந்த வறுமையை வந்து இந்த உலகம் அப்படிங்கிறது என்ன பண்ணாதான், வறுமையாகவே கருதாது அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஒருத்தர் அஹ் எந்த சிச்சுவேஷன்லயும் அவருக்கு எவ்வளவு பெரிய செல்வம் பொருள் கிடைச்சாலும் அவர் நடுநிலைமையில இருந்து தவறவே மாட்டாரு. அப்படிப்பட்டவர் என்ன வறுமையில இருந்தா கூட இந்த உலகம் வந்து அது வறுமையாவே க கணக்குல க எடுத்துக்காது அப்படின்னு சொல்றாரு.
கெடுவாக வையாது உலகம் அப்படின்னா வறுமை என்று கருதாது. யார? நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. நடுவாக அப்படின்னா நடுவாக நின்று, அதாவது நடுநிலைமை தவறாக நின்று அறத்தின் கண் தங்கியவனது தாழ்வு அப்படின்னா இங்க வறுமை. அறத்தின் கண் தங்கிவனது அந்த வறுமை அப்படிங்கிறத கெடுவாக வையாது உலகம், வறுமை என்று கருத மாட்டார்கள். யாரு? இந்த உலகத்தில் உள்ளவர்கள். அதுதான் சொல்லியிருக்காரு. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றி கண் தங்கியான் தாழ்வு. எட்டாவது குறள், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி. இப்ப தராசு என்ன பண்ணும்? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும்? சமமா, ரெண்டுமே சமமா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வைக்கக்கூடிய அந்த பொருளை பொறுத்து அது மேல கீழே அப்படிங்கிறது மாறும். இப்ப நம்மளும் என்ன பண்ணணும், நம்ம கிட்ட ஒருத்தங்க ஏதோ ஒரு விஷயத்துக்கு தப்பு பண்ணி வராங்க அப்படின்னா நம்ம அதை தீர்ப்பு சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரையும் என்ன எந்த நிலைமையில வைக்கணும்? இதுல இவங்கதான் தப்பு பண்ணிருப்பாங்க, இவங்க தப்பு பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் மேலையும் ஒருத்தர் கீழையும் அப்படின்னு பார்த்த உடனே முடிவு பண்ணிடக்கூடாது. முதல்ல ரெண்டு பேரையுமே ஒரே சமமான கோட்ல தான் வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த உண்மையை தெரிஞ்சு ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் யாரு மேல வைக்கணும் யார கீழே வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம அப்புறம் தான் முடிவு பண்ணணும். எது மாதிரி? இந்த துலாக்கால் தராசு மாதிரி. அததான் அவர் இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி. இப்போ நம்ம யாரு மேல வைக்கணும் யாரு கீழே வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம நடுநிலைமையா என்று முடிவு பண்ணணும். அதுதான் சான்றோருக்கு அழகு. சமன் செய்து, சமன் செய்துன்னா முதல்ல ரெண்டையும் ஒரே மாதிரி வச்சு அதுக்கப்புறம் சீர்தூக்கும் கோல் போல், அதுக்கப்புறம் என்ன செய்யும், யாரு மேல யாரு கீழே வருதுன்னு சொல்லி அந்த தராசு முடிவு பண்ணும். அதே மாதிரி நம்மளும் இருக்கிறது தான் சான்றோருக்கு அழகு அப்படின்னு சொல்றாரு. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர் கனி. ஒன்பதாவது குறள், சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். யார் ஒருத்தங்கள மனதளவுல நடுநிலையை தவறாம இருக்கிறாங்களோ அவங்களோட வாயிலிருந்து வரக்கூடிய அந்த சொல் அப்படிங்கிறது எப்பயுமே நீதியும் நேர்மையும் உள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த குறள்ல குறிப்பிடுறாரு. இது நம்ம ரிவர்ஸ்ல படிச்சாதான் கரெக்டா இருக்கும். உட்கோட்டம், உட்கோட்டம் அப்படின்னா உள்ளம் கோணுதல் அப்படின்னு அர்த்தம். இன்மை அப்படின்னா இல்லை. உள்ளத்தில் கோணுதல் இல்லாத தன்மை யார் ஒருத்தங்க உறுதியாக பெற்றிருக்காங்களோ அவங்களோட சொற்கோட்டம், சொற்கோட்டம்னா என்னது? சொல் கோணுதல் இல்லது அப்படின்னா இல்லை. சொல்லில் கோணுதல் இல்லாதிருத்தல் அப்படிங்கிறது நடுநிலைமை. சொல் கோணாமல் இருக்குன்னா என்ன அர்த்தம்? அவங்களோட வாயில இருந்து எப்பவுமே நீதி நேர்மை அப்படிங்கிற சொல் அதுக்கு ரிலேட்டடா உள்ளது மட்டும்தான் வரும் அப்படிங்கிறதான் குறிப்பிடுறாரு. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். பத்தாவது குறள், வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின். மத்த பொருள் மத்தவங்களோட பொருளையும் நம்ம பொருள் மாதிரி போற்றி செய்தோம் அப்படின்னா அதுதான் வாணிகம் செய்வாருக்குரிய நல்ல வணிக முறை அப்படின்னு சொல்றாரு.
இப்போ ஒரு வணிகன் இருக்காரு. அஹ் அவர் ஒரு பொருளை வாங்கும் போது உம் எவ்வளவு ஈடுபாட்டோட எவ்வளவு குவாலிட்டியா அந்த பொருள் எல்லாம் வாங்குவாரு, அதே தன்மையோட தான் அவர் அந்த பொருளை விற்கும் போது இருக்கணும். அதான் மத்தவங்க கிட்ட இருந்து அந்த பொருளை வாங்கும் போது நம்ம கிட்ட எப்படி எந்த ஈடுபாட்டோட நம்ம அந்த பொருளை வாங்கணுமோ அதே மாதிரி மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் போதும் அந்த பொருள் மேல அதே மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். வாணிகம் செய்வாருக்கு வாணிகம்னா என்னது? வாணிகம் செய்வதற்குரிய நல்ல வாணிக முறைனா எது? பேணி பிறவும் தம போல் செய்யின். மத்தவங்களோட பொருளையும் நம்ம பொருள் போல் போற்றி செய்தால் அதுதான் வாணிகம் செய்வதற்குரிய நல்ல வாணிக முறை. இதோட இந்த அதிகாரம் முடிஞ்சிச்சு. அடுத்த கிளாஸ்ல நம்ம ஒவ்வொரு அதிகாரமா பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சதுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.